இன்னைக்கு வந்து விஜயும் இந்திய விடமாட்டோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அதைத்தான் நாங்களே சொல்றோம், எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க இதான் தனிக்கடை போடுறீங்க, நீங்க தான் புது ஐட்டம் வித்தாதானே தனிக்கடை போடணும். நாங்களே எத்தனை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை நான். ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துருவாரு, இங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். இப்போ போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்தி வீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலையை பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதையும் சொல்லிடக்கூடாது. நீங்க எல்லாரும் வாங்க.
குடும்பத்தில் திமுக.
இந்த இரண்டு நாட்கள் நேற்றும் இன்று மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட எழுபத்தைந்து கூட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்த முடிகிறது என்பதுதான் அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய வெற்றியை நான் நினைக்கிறேன். கூட்டம் யாருக்கு வேணாலும் கூட்டம், கூட்டம் யாருக்கு வேணாலும் இல்லை, கூட்டம் யாருக்கு வேணாலும் கூடாது, கூட்டம் யாருக்கு வேணாலும் கூடாது. பதட்டம் என்ன அப்படின்னா, கூட்டம் நடிகர்களுக்கு கூடுகிறது என்பது குழப்பம் இல்லை, நல்லா கூடட்டும். ஆனா கூடிய கூட்டம் எப்படி கலைகிறது என்பது ரொம்ப முக்கியம். ஏன் இந்த ஆட்சி தொடர்ச்சியாக நிலைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்? ஏன் இந்த ஆட்சி இந்த ஐந்தாண்டு மட்டுமல்லாது அடுத்த ஐந்தாண்டு மட்டுமல்லாது அதற்கு அடுத்த ஐந்தாண்டு அடுத்த ஐந்தாண்டு தொடர வேண்டும் நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான காரணம் இந்த ஆட்சியில் இந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்திருக்கிற காரியங்கள் இருக்குல்ல, அது என்னன்னு தெரிஞ்சாதான் தெரியும். பெண்களுக்கு வந்து எளிதா புற்றுநோய் தாக்குறது தாக்குறது வந்து ரெண்டு இடத்துல, ஒண்ணு மார்பக புற்றுநோய், இன்னொன்னு கர்ப்பவாய் புற்றுநோய். இந்த கர்ப்பவாய் புற்றுநோய் பெண்களுக்கு வராம தடுக்க முடியுமா அப்படின்னா தடுக்க முடியும். என்ன செய்யணும், அது வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்னு ஒன்று பேரு, ஹெச்பிவின்னு ஒரு வைரஸ். அந்த வைரஸ் தாக்குனா பெண்களுக்கு வந்து கர்ப்பவாயில புற்றுநோய் வரும். இந்த கர்ப்பவாய் புற்றுநோயுடைய தடுப்பூசி ஒன்று இருக்க கண்டுபிடிச்சாச்சு. அந்த தடுப்பூசி எப்போ போடணும் அப்படின்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒன்பது வயசுல இருந்து பதினாலு வயசுக்குள்ள ஊசி போடணும். ஊசி போட்டா அந்த பெண்களுக்கு கர்ப்பவாயில புற்றுநோயே வராது. அதுக்கப்புறம் இதை இந்திய அரசு, ஒன்றிய அரசு இந்த முடிவெடுத்து எல்லாருக்கும் ஊசி போடணும்னு சொல்லுது. தமிழ்நாட்டில் இருக்க எந்த மாநிலமும் பணம் ஒதுக்கல. நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் இந்த ஆண்டு பட்ஜெட்ல முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி பெண்களுக்கான தடுப்பூசி போடுவதற்கான தொடக்கத்தை அமைச்சிருந்தது நம்முடைய நாட்டில் மட்டும்தான், நம்முடைய மாநிலத்தில் மட்டும்தான். சரிப்பா, இந்த ஊசி போடுறது வந்து ஒன்பது வயசுல பதினாலு வரைக்கும் போடுறாங்களே, இவர்களால் என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் யாருக்குமே இந்த தேர்தலில் ஓட்டு கிடையாது. அந்த பெண்கள் யாருமே அடுத்த தேர்தலையும் ஓட்டு கிடையாது. ஆனா ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் எப்படி சிந்திக்கணும்னா ஓட்டுக்காக சிந்திக்க கூடாது. என் மாநிலத்திற்கும் பெண்கள் எல்லாம் என் பிள்ளைகள் போல, அந்த பிள்ளைகளுக்கு நோய் வராமல் தடுக்க வேண்டும் எனில் அந்த தடுப்பூசியை போடுவதற்கான முதல் தவணையை இந்த பட்ஜெட்லேயே நான் ஒதுக்குவேன் முன்னெடுப்பதற்கு இல்லையா? அதனாலதான் இந்த ஆட்சி அடுத்த ஐந்து ஆண்டுக்கு தொடரணும் வருது. பன்னெண்டாவது படிச்ச பிள்ளைல எத்தனை பிள்ளை கல்லூரிக்கு போகுதுன்னு கணக்கெடுக்கிறாங்க. எடுத்த பொழுதுதான் தெரிஞ்சுச்சு, அதுல பாதி பிள்ளைகளுக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லைன்னா அந்த பையனை யார் படிக்க வைப்பா? அத்தனையும் கணக்கெடுத்து மூன்று நாட்களில் கிட்ட கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளை கண்டுபிடிச்சு அந்த ஆறாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளுக்கும் நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்க படிக்க வாங்கன்னு சொல்ற ஒரு முதல்வர் நமக்கு அமைஞ்சிருக்காருல்ல. நீங்க நல்லா கவனம் கொள்ளணும். அந்த பிள்ளைகளுக்கு இல்ல இந்த வருஷம் மாசம் ரெண்டாயிரம் கொடுக்க போறேன்னு அன்பு கரங்கள் திட்டத்துல அந்த புள்ள யாருக்குமே அடுத்த வருஷம் ஓட்டு கிடையாது.
அப்ப ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன செய்யணும் அப்படின்னா, வெறும் ஓட்டுக்கான திட்டம் இல்லை, ஒரு சமூகத்தை ஒரு தலைமுறையை நிமிர்த்துவதற்கான திட்டம் என்ன இருக்குன்னு செய்தது இல்லை. அதை தொடர்ந்து இந்த ஆட்சி செய்து கொண்டே இருப்பதால் தான் என்னை போன்ற ஆண்டாண்டு காலத்திற்கும் இந்த ஆட்சி தொடர வேண்டும் சொல்லிக்கிட்டே திரும்ப திரும்ப. அதுதான் சொல்லாததையும் செய்யறது. நம்ம வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு கிட்டத்தட்ட சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் நம்முடைய அமைச்சர் பெரியகருப்பன் அவருடைய தலைமையில புதுசா அஞ்சு லட்சம் பேர் இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு மாவட்டத்தில் அஞ்சு லட்சம் பேர்னா எவ்வளவு பேர் சேர்ந்திருப்பாங்க நினைச்சு பார்த்துக்கங்க. இந்த வேலையை தொடர்ந்து இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் இந்த மாநிலத்திற்கான கேடு வருகிறதோ அந்த கேடு வரும் பொழுதெல்லாம் நம்முடைய முதல்வர் முதல் ஆளாக எழுந்து நின்று தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு முதல் குரல் எழுப்புறாரு. அந்த குரல் எல்லாரோடும் சேர்ந்து எழும்பணும்னு நினைக்கிறாரு அவரு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்னு சொல்றாரு. அதனாலதான் ஒவ்வொருவரும் பேசும்போது தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு ஒரு சூழல் வச்சுக்கிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும் தான் சொல்றாரா? குடியரசு தினத்தன்னைக்கு ஜனவரி இருபத்தாறு கவர்னர் தான் கொடியேற்றுவார். ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்துக்கு கவர்னர் தான் கொடியேற்றுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பிப்ரவரி ஒன்னாம் தேதி முரசொலி மாறன் அவர்கள் எழுதிய மாநில சுயாட்சிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் தான் கலைஞர் அந்த கேள்வி எழுப்புறாரு. நியமிக்கப்பட்ட கவர்னர் கொடியேற்றுவார்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் நான் ஏன் கொடியேற்றக்கூடாது? அதுதான் மாநில சுயாட்சியின் தொடக்கமாக இருக்கும்னு குரல் எழுப்பினதோடு நிற்காம அந்த குரலை கடிதமா எழுதி மத்திய அரசுக்கு அனுப்புறாரு. இந்திரா காந்திக்கு குழப்பமாயிருது, என்னடா அது ஒரு புது குரலா இருக்கு, அப்பாயின்மெண்ட் பண்ண கவர்னர் கொடியேற்றுவாரு, மக்கள் ஓட்டு போட்டா சீஃப் மினிஸ்டர் கொடியேற்றலாம் கூடாதா அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல தெரியாம கொடியேற்றலாம்னு இந்திரா காந்தி ஏப்ரல் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு உத்தரவு போடுறாங்க. அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு கோட்டையில முத முதல்ல கலைஞர் கொடியேற்றுறாரு. அதன் பிறகு தமிழ்நாட்டில் இத்தனை முதல்வர்களும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எல்லா மாநில முதல்வர் கொடியேற்றுவதற்கான உரிமையை முத முதல்ல வாங்கி தலைகுனிய விடமாட்டேன்னு குரல் எழுப்பினவர் முத முதல்ல கலைஞர் தான். நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னை தேர்ந்தெடுத்தது மக்கள், நான் ஏன் தலை குனியணும் அப்படின்னு இதை கலைஞர் தான் செஞ்சாரா அப்படின்னா இல்லை, கலைஞருக்கு முன்னாடி ஒருத்தர் செஞ்சார். அவருக்கு பேர் அண்ணான்னு பேரு, பேரறிஞர் அண்ணா நாங்கெல்லாம் அன்பா சொல்றோம். நம்முடைய முதல்வர் எடுத்த முடிவா தலைகுனிய விட மாட்டேன்னு, கலைஞர் எடுத்த முடிவா தலைகுனிய விட மாட்டேன்னு, அண்ணா எடுத்த முடிவா தலைகுனிய விட மாட்டேன்னு அப்படின்னா இல்லை. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு பேர் பெரியார். அந்த பெரியார் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் மொத ஆளா தடியை தட்டிட்டு வந்து நின்னு இந்த தமிழ்நாட்டு தலைகுனியை விட மாட்டேன்னு சொல்லி மொத ஆளா ரோட்ல வந்து நின்னவர் அவர் தான். அதனாலதான் அந்த தொடர்ச்சி எவ்வளவு இருக்கு. இருபத்தஞ்சு வருஷமான பெரிய பொண்ணு தெரியும், பக்கத்துல பார்த்தவர் தென்னவனும் தெரியும். இருபத்தஞ்சு வருஷம் சொல்றாங்க அவர் உடம்பு சரியில்லை, அவர் மொத்த உடம்புல ரத்தம் மாத்துறாரு, அவர் என்னமா அவரு ஒன்னும் சரியில்லை சொல்லிக்கிட்டே இருக்காங்க இதை. ஆனா அவர் நாளுக்கு நாள் உதயநிதிக்கு போட்டியா கண்ணாடி பிரேம மாத்தி பேண்டை போட்டுக்கிட்டு அதை விட வேகமா நடந்துகிட்டே இருக்காரு.
எல்லாருக்கும் பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டு இளையராஜா பாட்டு இருக்கும். அந்த இளையராஜாவை வாழும் காலத்தில் போற்ற வேண்டும் நினைத்து இந்த தமிழ்நாடு அரசு ஒரு பாராட்டு நடத்தி அதனுடைய முதல்வர் வந்து உட்கார்ந்திருக்கும் போது ஒரு இடத்துல கூட முதல்வர் தன்னை முன்னிலைப்படுத்திக்காம ஒரு மந்திரி கூட பக்கத்துல இல்ல, ஒரு அமைச்சர் இல்ல. பாத்தீங்களா? நீங்க பெரிய இருக்கலாம், பாத்துக்க முடியாது. நீங்க ஒரு அமைச்சர் இல்ல பக்கத்துல, வெறுமனே முதல்வர் இருக்காரு, பக்கத்துல இளையராஜா, பக்கத்துல இளையராஜாவின் குடும்பம், அவருடைய முக்கியத்துவம், அவரை போற்றுவது, அவர் சிம்பனி பாடினாரு, அவரை மேடை கூப்பிடுங்க, அவர் நடத்துங்க, அவருக்கு நினைவு பரிசு கொடுங்க அப்படின்னு நாலரை மணி நேரம் இந்த நாலரை வருஷத்துல நம்முடைய முதல்வர் முழுமையாக இருந்த ஒரே ஒரு விழா எதுன்னா தமிழ்நாட்டின் ஒப்பற்ற கலைஞரான இளையராஜாவை பாராட்ட பாராட்டுவதற்காக பங்கேற்கிறது. அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் எம்பத்தி. அமைச்சராக இருக்க முப்பத்தஞ்சு பேர் தான் இருப்பாங்க, முன்னாள் அமைச்சர் நூறு பேர் இருப்பாங்க, வட்டாட்சியர் ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. ஆனா என்னை மாதிரி ஓட்டு போட்டவங்க இந்த நாட்டுல மூன்றரை கோடி பேர், நாலு கோடி பேர் இருக்க வாக்காளர்கள் மட்டும். இந்த நாலரை கோடி பேர் அவமானப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக என்னுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சர் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் சூழ்நிலைப்பாளர்னா அவருக்கு பின்னாடி ஓரணியில் தமிழ்நாடு என்று நான் வந்து நிற்பதை தவிர நான் அவருக்கு வேற என்ன கைமாறு செய்து விட முடியும்? அதனால் நாம் அனைவரும் நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பின்னாடி போய் நின்று ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று சூழ்நிலைப்போம்.